அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். முருகன் இந்த இடத்துல ஏன் ரெண்டு தடவை சொல்ல வேண்டியிருக்குன்னா, இந்த விஷயத்தை நம்ம சொல்லும்பொழுது சில பேர் நம்மளை மத சாயம் பூசுவாங்கோ. ஆகவே மறுபடியும் பேரை சொல்கிறேன், நான் உங்கள் நண்பன் முருகன். 8 வயசு குழந்தைகளாம் திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லுது ஒரு நாடு. ஆமாம்மா, அது எங்கள் மதத்தில் சொல்லியிருக்குது அப்படின்னு அங்கீகரிக்குது அந்த நாடு. ஒரு மானங்கெட்ட பைய நாடு. அது இந்தியா இல்லைங்க, வேறு நாடு தாங்க அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு போகிறதுக்கான காலம் இது இல்லை. ஏம்னா நாம் இப்போது டிஜிட்டல் யுகத்தில் இருக்கிறோம். 5G டெக்னாலஜிக்குள்ள வந்துட்டோம். இந்த உலகம் 5வது 5th generation மாடலுக்குள்ள வந்துட்டு. ஆனாலும் இன்னைக்கு 8 வயசு பிள்ளையை கல்யாணம் பண்ணுவேன், மாட்டு கோமியத்தை குடிப்பாங்க ப்ரோ, இல்லைங்க ப்ரோ ஒட்டக கோமியமும் குடிப்போம் ப்ரோ அப்படின்னு ஒரு கூட்டம் மூட நம்பிக்கைகள் உழண்டு கிடக்குது. பெண்கள் படித்தால் நாடு நாசமாக போயிடும் அப்படின்னு நினைக்கிற கூட்டம் இருக்கு. பெண்கள் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கக்கூடாது, தடை எங்கள் நாட்டில் அப்படின்னு சொல்கிற கூட்டம் இருக்குது. இந்த மூட நம்பிக்கை கோஷ்டிகளை நாம் வந்து முதல்ல சீர்திருத்தணும். அந்த மூட நம்பிக்கைகளை கோஷ்டியை சீர்திருத்தணுங்கிற போது தமிழ்நாட்டில் ஒரு குரூப்பு, நாங்கள் தான் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக போராடுற குரூப்பில் அத்தாரிட்டி நாங்கள் தான் தெரியும்ல அப்படின்னு ஒரு கூட்டம் கருப்பு சங்கிகள் தமிழ்நாட்டில் திருறாங்க. இந்த கருப்பு சங்கிகள் கூட்டம் இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளை எதிர்த்து எங்கேயும் பேசுனதில்லை. ஏங்க அது வேற நாட்டில் நடக்குது, அதெல்லாம் எதிர்த்து பேசணுமாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து சர்வதேசத்துக்கே வந்து மாடல் பாடம் எடுப்போங்க அப்படின்னு சொன்னவங்க பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு மத அரசியல். அது ஒரு மத அரசியல். நான் முன்பே சொன்னேன்ல, என் பேரை மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டியிருக்குன்னு மறுபடியும் சொல்கிறேன், என் பேர் முருகன். ஏன் அதை சொல்ல வேண்டியிருக்குது அப்படின்னா, உடனே ஒரு குரூப் வரும், பாத்தியாடே நீ அந்த மதண்டா, அந்த சங்கிடா நீ அப்படின்றாங்க. என்னை எதிர்த்து கேட்கவே கேட்காத, நான் சொல்கிறது சரின்னு ஒத்துக்க கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு சொன்னால் அங்கே நம்முடைய சிந்தனை மழுங்கடிக்கப்படுகிறது. அது எந்த மதமானாலும் இருக்கட்டும். தலையிலிருந்து பிறந்தவன் ஒருத்தன், தோளிலிருந்து பிறந்த ஒருத்தன், காலிலிருந்து பிறந்த ஒருத்தன்னா, டேய் அவன் அவன் பிறப்புறுப்பில் தான்டா பிறக்க முடியும், போடா ஈர வெங்காய பேலை அப்படின்னு சொல்லி சயின்ஸு. ஆமாம் அது கரெக்டு தான் அப்படின்னு இன்றைக்கும் ப்ரூவன் ஆகுது. இப்போ இப்படி எல்லாரும் அப்படி தான் பிறந்திருக்கேன். அதை ஏற்றுக்க, அந்த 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 பிறப்புக்குள்ளே ஏற்றுக்காம இதை ஏற்றுக்கிறோம். அப்போ அந்த மதம் சொல்கிற விஷயத்தை தவறுன்னு சொல்கிறோம்ல. கன்னி மரியாளுக்கு எப்படிங்க குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேட்டது நாங்கள் தான் அப்படின்னு சொன்ன கூட்டம் குழந்தை திருமணத்தை ஆதரிக்க கூடாதுங்க, அது எந்த மதமாக இருந்தாலும் அது அந்த நாட்டில் நடந்தாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு பேசாது. கன்னி மரியாளுக்கு எப்படி குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அவர் அவங்க பேர் கன்னி மரியாள், அவங்க பேரே கன்னி மரியாள், அவ்வளோதான். அப்படித்தான் அவங்க வச்சுருக்காங்க. இவங்க இந்த கூட்டம் சொல்கிறாங்க கன்னி மரியாள்னா நம்ம நாட்டு டிரான்ஸ்லேட் அப்படின்ட்டு வராங்க. இன்னும் சொல்லப்போனால் அவர் பேர் இயேசு கிறிஸ்துன்னு நினச்சிருக்காங்க. அவர் பேர் ஜெசுவா. அவர் உண்மையான பேர் ஜெசுவா. அவர் ஒரு யூதர்.
சரி, அந்த மதத்துக்குள்ளே போக வேண்டாம். ஏன் இதெல்லாம் சொல்கிறோம்னா, நான் அந்த மதத்தையும் விமர்சிக்கிறேங்க அப்படின்னு போகிற போக நைஸாக தூவிட்டு போகிறாங்க. நான் கடவுள் இல்லைன்னு இந்து மதத்தை மட்டுமே சொல்ல வரல. கடவுள் இல்லை என்று சொன்ன பெரியார், சன்மானம் கற்பித்த பெரியார், எங்களுக்கு இது என்ன சுயமரியாதை ஊட்டிய பெரியார்னு பேசிட்டு ஸ்ட்ரைட்டாக பார்ப்பனர்களுக்கு தான் எழுதிட்டு திரிவாங்க இந்த கூட்டம். பார்ப்பனர்களுக்கு எதிர்க்கு மட்டும் தான் பேசுவாங்க. சரி, பார்ப்பனர் எதிர்க்கிற, வரவேற்கிறேன், அவங்க சொல்கிற ஆதிக்க சிந்தனை அந்த முட்டாள்தனமான விஷயங்களை எதிர்க்கிறோம், கரெக்டு, வரவேற்கிறோம். அதே போலவே எல்லா மதத்திலும் இருக்கிற விஷயத்தையும் எதிருங்கன்னா, நான் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அதுக்குள்ளே எல்லாம் அடங்கிருது ப்ரோ. மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டாங்களா, அதுக்குள்ளே எல்லாம் அடங்கிருது ப்ரோ அப்படின்றாங்க. எல்லாம் அடங்கு, சரி இதை மட்டும் தனியாக கொஞ்ச நேரம் பேசுகிறா அப்படின்னா, ப்ரோ ஓட்டு போயிரும் ப்ரோ, ப்ரோ நிறையா ஓட்டு இருக்குது போயிடும், சிறுபான்மை ஓட்டு அப்படின்ற பேரில் கவர் பண்ணி வச்சிருக்கேன், குல்லா போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன் இப்தார் நோம்புல, நீ பிரியாணி சாப்பிட்டு கேக் சாப்பிட்டு நானும் கிறிஸ்டியன் தான் சொல்லி வச்சிருக்கேன், நீ என்ன நீ ஓட்டு போயிடும் அப்படின்ற முடிவில் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க. அது எங்கேயோ நடந்ததுப்பா, அதுக்கு ஏப்பா இங்கே பேசிட்டு இருக்கிறீ அப்படின்னு கேட்டால், எங்கே நடந்தாலும் ஒரு குறிப்பிட்ட மதத்தின் பேரில் நடக்குது, அதாங்க பிரச்சனை. அதுதான் இங்கே பிரச்சனையாக்கப்படுது. பெண்கள் சுதந்திரமாக நடக்கணுமா, கல்வி கற்றுக்கணுமா, டிரைவிங் லைசன்ஸ் வண்டி ஓட்டுறதுக்கு பழகணுமா, இது எல்லாமே கூடாது அப்படின்னு எங்கேயாச்சும் மதத்தில் சொல்லியிருக்குதா? அதை சொல்லியிருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு அடங்கி வைக்குது. அப்படின்னு இவங்க கற்காலத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்படின்னா இவங்க கற்காலத்தில் இருக்காங்க, ஃபிஃப்த் ஜென்ரேஷனுக்கு இன்னும் அப்டேட்டே ஆகலை. இப்போ ஃபிஃப்த் ஜென்ரேஷன் வந்துருச்சு. நம்மளே ரொம்ப லேட்டுன்னு நினைக்கிறோம், நம்மளே இன்னும் டெக்னாலஜிக்குள்ளே போகலைன்னு நினைக்கிறோம். அப்போ இதுக்கப்புறம் பிறக்கிற குழந்தைகள், இதுக்கப்புறம் வளரக்கூடியவங்க என்ன மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜியில் இருப்பாங்க? இவங்க இன்னும் அதிலே ஒரு பக்கம் கோமியத்தை குடிக்க, ஒரு பக்கம் ஒட்டக கோமியத்தை குடிக்க. ஒருத்தன் கோமியம் புனித மருந்துங்கிறான், காய்ச்சலுக்கு அந்த காலத்தில் கோமியத்தை வாங்கி தான் குடிச்சு சரியாக போயிட்டுங்கிறான். ஓ my God, இப்படிலாம் உலகம் போயிட்டு இருக்குது. இந்த உலகத்துக்குள்ளே தான் இந்த கற்கால மனிதர்கள், இந்த காட்டு மிராண்டிகள், பெரியார் சொன்னது போல, அது சொல்லணும், இல்லைன்னா வச்சுக்கோங்க நம்மள்ட்ட கோச்சுக்கிடுவாங்க. பெரியார் சொன்னது போல மதத்தை விரும்புகிற, மதத்தை போதித்தவன் ஒரு காட்டு மிராண்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி மத வழிபாடுகளை ரொம்ப கடுமையாக நம்புகிற அந்த காட்டு மிராண்டிகள் வாழ்கிற நவீன ஃபிஃப்த் ஜென்ரேஷனில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் உள்ளூர பயமாக இருக்குது. அவ்வளவோ டெக்னாலஜி வந்தாச்சு, மேலே என்ன இருக்குன்னு போய் தேடி பார்க்க போயாச்சு. எலான் மஸ்க் என்னமோ பண்ணி பார்க்குற உலகத்தில் சேட்டலைட்டை விட்டு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிறாப்புல. உலகத்தில் எத்தனையோ டெக்னாலஜி வந்தாச்சு. நாங்கள் அப்படிலாம் செய்ய மாட்டோம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே எங்கேயோ பிரச்சனை இருக்குது. அதை நாங்கள் கண்டுக்கிடவே மாட்டோம், அதை பேசவே கூடாது, அதை பேசினாலே பிரச்சனை அப்படின்னா அதுவும் ஒரு விதமான சுதந்திரத்துக்கு எதிரான மனநிலை தான். சுதந்திரம் என்பது என்ன? சுதந்திரம் என்னது என்பது அன்பு மக்கள் என்னது? ஒரு நாட்டினுடைய சட்ட திட்ட விதைகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்றது. அந்த நாடையும் மதிக்க மாட்டேன், அந்த சட்டத்திட்டத்தையும் மதிக்க மாட்டேன், நான் இப்படித்தான் அப்படின்ற அந்த பேட்டர்னுக்குள்ளே வர்றோம்னா அந்த சுதந்திரமே கேள்விக்குறியாக்கப்படுது இல்லையா? அப்போது இந்த பெண் உரிமை, பெண் கல்வி, பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம்னு பேசுகிற உலகம், உலக நாடுகள் கண்டிச்சாலும் பரவாயில்ல, நான் இப்படித்தான் முடிவெடுப்பேன்னு ஒரு நாடு சொல்லுதுன்னா அந்த நாடு எதை வைத்து சொல்லுது அப்படின்னு பார்க்கிற பொழுது இதை வச்சு தான் சொல்கிறேன்னு ஒன்று சொல்லுது. அதுக்கு நான் ஆதரவாக நிற்பேன்னு ஒரு கூட்டம் சொல்லுதுன்னா அங்கேயும் பிரச்சனை. நாட்டினுடைய தலைவர்கள் எதை வச்சு முடிவு எடுக்கிறாங்க? அப்போ முடிவு பண்ணிக்கோங்க. இங்கே மத சாயம் அப்படின்றது அரசியலில் கலக்கக்கூடாது. மதம்ன்ற ஒன்று மனுஷன் வாழ்கிறதுக்காக, பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் அவன் சிந்தனைகளை தோன்றது சொன்னது, எழுதுனது, சிலைகளாக வடித்தது, அவன் கற்பனை கட்டின வழிபாடுகள் சொன்னது, இதுதான் உண்மை. இதை சொன்னால் நம்மளை வந்து பைத்தியக்காரன்றுவானுங்க அல்லது பெரியாரிஸ்ன்றுவாங்க. பெரியாரிஸ்டும் பைத்தியக்காரனும் தமிழ்நாட்டில் ஒன்று தான். மற்ற மத எதிர்ப்பு அப்படின்ற இடத்துல தவிர மற்ற இடத்துல அவங்க கொஞ்சம் பைத்தியக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த மத எதிர்ப்பு, மூடநம்பிக்கை எதிர்ப்புன்ற விதத்தில் அவங்க கொஞ்சம் பாராட்டலாம். ஏன்னா கொஞ்சமாச்சும் கொஞ்சம் புரிய வச்சுருக்காங்க. இல்லைன்னா ரொம்ப மோசமாக நார்த் இந்தியா மாதிரி நம்மளாக இருப்போம்னு நினைக்கிறேன். சரி, மனசில் பட்ட கருத்தை சொல்லிட்டேன். இப்படிலாம் சொல்லாத ப்ரோ, ஒரு குரூப் வந்து ஓட்டு போடாமல் போயிடும் நமக்கு அப்படின்னா பாங்கடா அவங்க ஓட்டாது வெங்காயமாது அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த கட்சி தலைவர் துணிஞ்சு வர்றாரு தமிழ்நாட்டிலும் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எந்த கட்சி தலைவர் வரல. ஏன்னா எல்லா கட்சி தலைவர்களுமே ஓட்டு வேணும் ப்ரோ அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்ப்போம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.